மீண்டும் போருக்கு தயாராகும் பாலஸ்தீனியர்கள். காசாவில் இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்கவில்லை என்றால் நகரம் வெடிக்க விடுவேன், ட்ரம்ப் எச்சரிக்கை. ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் இந்தியா நடுநிலையாக இருக்கவில்லை, மோடி சுட்டிக்காட்டு. ரஷ்யா உக்ரைன் போரில் ஐம்பதாயிரம் பேர் மாயம், அதிரடி நடவடிக்கையில் செஞ்சிலுவை சங்கம். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் மூடப்பட்டு பெருமை வாய்ந்த அருங்காட்சியகம். ஜெர்மனியின் மியூனிச் நகரில் மக்கள் கூட்டத்தில் பாய்ந்த கார், முப்பது பேர் படுகாயம். பதினைந்து கோடி ஆண்டுக்கு முன் பூமியில் வாழ்ந்த பறவையின் எச்சம் சீனாவில் கண்டுபிடிப்பு. கமாஸ் கைதிகளை விடுவிக்காவிட்டால் தாக்குதல் மீண்டும் தொடங்கும் என்றும் காசாவை அதன் மக்களிடமிருந்து காலி செய்யும் ஜனாதிபதி ட்ரம்பின் திட்டம் தொடரும் என்றும் இஸ்ரேலிய தலைவர்கள் எச்சரித்ததை தொடர்ந்து காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்கள் கடந்த வாரம் மீண்டும் போருக்கு தயாராகி வருகின்றனர். இந்த நிலையில் இந்த வார தொடக்கத்தில் ட்ரம்பின் இறுதி எச்சரிக்கை கமாஸ் காசாவில் இஸ்ரேலிய கைதிகளை விடுவிக்கவில்லை என்றால் நகரம் வெடிக்க விடுவேன் என்று கூறியது பாலஸ்தீன குழுவை பின்வாங்க செய்ததாக ஆடம் போக்லர் கூறியுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதியிடமிருந்து கமாஸ் உடனடியாக அந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று சத்தமாகவும் தெளிவாகவும் கேட்கும் என்று நான் நம்புகின்றேன் என ட்ரம்பின் பணைய கைதிகளுக்கான தூதரான போக்லர் தெரிவித்துள்ளார். கமாசுக்கு ட்ரம்பின் இறுதி எச்சரிக்கை இன்னும் நடைமுறையில் உள்ளதா என்று கேட்டதற்கு அது அமெரிக்க ஜனாதிபதியின் தற்போதைய செய்தி என்று போக்லர் குறிப்பிட்டுள்ளார். சமீபத்திய வாரங்களில் ஜனாதிபதி ட்ரம்ப் பலமுறை முன்மொழிந்தபடி காசாவிலிருந்து இரண்டு மில்லியன் பாலஸ்தீனியர்களை வெளியேற்றுவது மிகவும் ஆபத்தான நடவடிக்கையாக இருக்கும் என்று பிரெஞ்சு ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார். மேலும் பைனான்சியல் டைம்ஸிடம் பேசிய இம்மானுவேல் மெக்ரோன் இந்த வார தொடக்கத்தில் தான் கூறிய கருத்துக்களை மீண்டும் வலியுறுத்தியுள்ளார். அவர் குறிப்பிடுகையில், எனக்கு காசாவில் தீர்வு ஒரு ரியல் எஸ்டேட் தீர்வு அல்ல, இது ஒரு அரசியல் தீர்வு. டென்மார்க் ராஜ்யத்திற்குள் ஒரு தன்னாட்சி பிரதேசமான காசா மற்றும் கிரீன்லாந்திற்கான ட்ரம்பின் திட்டங்கள் அமெரிக்க ஜனாதிபதி வாங்குவதற்கு அழுத்தம் கொடுத்துள்ளன. உலகம் இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கும் தீவிர மூலோபாய நிச்சயமற்ற தன்மைக்கு எடுத்துக்காட்டுகள் என்று மெக்ரோன் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலிருந்து இரண்டு நாடுகள் பயணமாக பிரான்ஸ் மற்றும் அமெரிக்கா சென்ற பிரதமர் மோடி மீண்டும் இந்தியாவிற்கு திரும்பியுள்ளார். மேலும் தெரிய வருகையில், கடந்த புதன்கிழமை பிரான்சிலிருந்து அமெரிக்கா சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அமெரிக்க அதிபர் donald trump மற்றும் முன்னதாக உலக பணக்காரர்களில் ஒருவரான எலான் மஸ்க், இந்திய வம்சாவளியை சேர்ந்த தொழிலதிபர் விவேக் ராமசாமி ஆகியோரை பிரதமர் மோடி சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இந்த நிலையில் அமெரிக்க பயணத்தின் போது பிரதமர் நரேந்திர மோடி வர்த்தகம் மற்றும் தொழில்நுட்பம், பாதுகாப்பு மற்றும் எரிசக்தி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் உயர்மட்ட இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டார். குறித்த கலந்துரையாடலில் பல முக்கியமான துறைகளில் தங்கள் மூலோபாய உறவுகளை விரிவுபடுத்துவதில் இந்தியாவும் அமெரிக்காவும் முடிவு செய்துள்ளன. இதுகுறித்து பிரதமர் மோடி வெளியிட்ட எக்ஸ் தள பதிவில் அதிபர் ட்ரம்புடன் சிறந்த சந்திப்பை நடத்தியதாகவும் அவர்களின் பேச்சுவார்த்தை இந்திய அமெரிக்க நட்புறவுக்கு குறிப்பிடத்தக்க உத்வேகத்தை சேர்க்கும் என குறிப்பிட்டுள்ளனர்.
மேலும் தெரிய வருகையில் ரஷ்யா உக்ரைன் விவகாரத்தில் இந்தியா நடுநிலையாக இருக்கவில்லை என்று உறுதியாக தெரிவித்தார். மேலும் இந்தியா அமைதியின் பக்கம் நிற்பதாகவும் ரஷ்யா மற்றும் உக்ரைன் இடையிலான போரை முடிவுக்கு கொண்டுவரும் அதிபர் ட்ரம்பின் முயற்சிகளை பிரதமர் மோடி பாராட்டியுள்ளார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் மற்றும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி ஆகியோருடன் அதிபர் ட்ரம்ப் தனித்தனியாக தொலைபேசியில் பேசியிருந்தார். இதன் பிறகு பிரதமர் மோடி இந்த கருத்துக்களை தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் போர் தொடர்பில் கடந்த மூன்று ஆண்டுகளில் காணாமல் போன கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் பேர்கள் குறித்து விசாரிப்பதாகவும் கைது செய்யப்பட்டுள்ள சுமார் பதினாறாயிரம் போர்க்கைதிகள் மற்றும் பொதுமக்கள் குறித்து தங்களுக்கு அறிவிக்கப்பட்டதாகவும் செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு பிப்ரவரி இறுதியில் உக்ரைன் மீது ரஷ்யா போர் தொடுக்க தொடங்கியதும் சர்வதேச செஞ்சிலுவை சங்கமானது போரினால் காணாமல் போவர் தொடர்பில் கண்டறிய அமைப்பு ஒன்றை உருவாக்கிய நிலையில் தற்போது அந்த எண்ணிக்கை சுமார் ஐம்பதாயிரம் என எட்டியுள்ளது என்று தெரிவித்துள்ளனர். இதில் பெரும்பாலானோர் ராணுவத்தினர் என்றே சுட்டிக்காட்டியுள்ளனர். ஓராண்டுக்கு முன்னர் இருபத்தி மூவாயிரம் பேர்கள் மாயமான விவகாரம் குறித்து விசாரணை தொடங்கியதாக குறிப்பிடும் செஞ்சிலுவை சங்கம் அவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டார்களா அல்லது கொல்லப்பட்டனரா இல்லை போருக்கு பயந்து தலைமறைவாக உள்ளனரா என்பதில் இதுவரை உறுதியான தகவல் இல்லை என்றே தெரிவித்துள்ளனர். இந்தியாவிற்கு நவீன போர் விமானங்களை விற்பனை செய்ய அமெரிக்க ஜனாதிபதி donald trump விருப்பம் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் குறிப்பிட்டுள்ளன. இந்த நிலையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அமெரிக்க பயணத்தின் போது இவ்விடயம் தொடர்பான ஒப்பந்தங்கள் எட்டப்பட்டதாகவும் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக ஒப்பந்தங்களை மேலும் வலுப்படுத்துவது தொடர்பாக இதன்போது கலந்துரையாடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் donald trump மீண்டும் ஜனாதிபதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பின்னர் வெள்ளை மாளிகைக்கு செல்லும் நான்காவது உலக தலைவர் இந்திய பிரதமர் ஆவார். மேலும் அமெரிக்காவின் உயர்மட்ட ராணுவ பரிசுகளில் ஒன்றான எஃப் முப்பத்தி ஐந்து என்ற போர் விமானத்தை இந்தியாவிற்கு விற்பனை செய்ய தயாராக இருப்பதாகவும் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு மாநாட்டிற்காக அமெரிக்க துணை ஜனாதிபதி, உக்ரைன் ஜனாதிபதி உட்பட முக்கிய தலைவர்கள் வருகை தருவதற்கு இரண்டு மணி நேரத்திற்கு முன்னதாக ஜெர்மனியின் மியூனிச் நகரில் ஆப்கானிஸ்தானை சேர்ந்த புகலிட கோரிக்கையாளர் ஒருவர் பொதுமக்கள் மீது காரை மோதி மேற்கொண்டு தாக்குதலில் முப்பதுக்கும் அதிகமானவர்கள் காயமடைந்துள்ளனர். மேலும் தெரிய வருகையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டிருந்த தொழிலாளர்களிற்கு பாதுகாப்பு அளித்துக் கொண்டிருந்த போலீஸ்காரர்களை நோக்கி சென்று வெள்ளைக்கார் பின்னர் வேகமாக சென்று பொதுமக்கள் மீது மோதியுள்ளது. சம்பவம் தொடர்பில் இருபத்தி நான்கு வயது நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பழங்கால பொருட்களுக்காக பெருமை வாய்ந்த அருங்காட்சியகங்களில் ஒன்றாக பாம்பிடோ மையம் அமைந்து உள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் தனித்துவமான கட்டிடக்கலைக்காகவும் அங்கு காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ள ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ஓவியங்கள் பழங்கால பொருட்களுக்காக பெருமை வாய்ந்த அருங்காட்சியகங்களில் ஒன்றாக இந்த பாம்பிடோ மையம் அமைந்துள்ளது. இந்த நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு இந்த அருங்காட்சியகம் கட்டப்பட்டு பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறக்கப்பட்டது. இந்த நிலையில் உள்நாட்டினர் மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் என ஆண்டுக்கு முப்பத்தி இரண்டு லட்சம் பொதுமக்கள் இந்த அருங்காட்சியகத்திற்கு வந்து பார்வையிட்டு செல்கின்றார்கள். மேலும் பராமரிப்பு பணிக்காக இந்த அருங்காட்சியகம் மூடப்படுவதாக அந்த நாட்டு அரசு அறிவித்துள்ளது. ஐந்தாண்டுகளுக்கு நடைபெறவுள்ள இந்த பராமரிப்பு பணி முடிக்கப்பட்டு வருகின்ற இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டு இந்த அருங்காட்சியகம் மீண்டும் பொதுமக்கள் பார்வைக்கு திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு சுற்றுலா பயணிகளிடையே கடும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கை மற்றும் ஆஸ்திரேலிய அணிகளுக்கு இடையிலான இரண்டாவது ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி இன்று நடைபெறுகின்றது. இந்த நிலையில் கொழும்பு ஆர் பிரேமதாச சர்வதேச விளையாட்டு அரங்கில் இன்று காலை பத்து மணிக்கு குறித்த போட்டி ஆரம்பமாகியுள்ளது. மேலும் தெரிய வருகையில் ஆஸ்திரேலிய அணியுடனான இரண்டு போட்டிகளை கொண்டு ஒருநாள் சர்வதேச கிரிக்கெட் போட்டி தொடரில் இலங்கை அணி பங்கேற்றுள்ளது. இந்த நிலையில் இதன் முதலாவது ஒருநாள் போட்டியில் இலங்கை அணி நாற்பத்தி ஒன்பது ஓட்டங்களினால் ஆஸ்திரேலிய அணியை வெற்றி கொண்டது. சீனாவில் பதினைந்து கோடி ஆண்டுகளுக்கு முன் பூமியில் வாழ்ந்த பறவையின் எச்சம் ஒன்று கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த பறவையின் எச்சமானது கிழக்கு சீனாவின் புஜிஜன் மாகாணத்தில் விஞ்ஞானிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. மேலும் அவர்கள் கருத்து தெரிவிக்கையில் ஜுராசிக் காலத்தில் இந்த பறவை இனம் வாழ்ந்திருக்கலாம் என குறிப்பிட்டுள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி donald trump கனடாவின் சில ஏற்றுமதிகள் மீது வரி விதித்துள்ளார். ட்ரம்பின் வரி விதிப்பு காரணமாக கனடாவின் சில நகரங்கள் பாதிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் பின்வரும் கனடிய நகரங்கள் வரி விதிப்பு காரணமாக கூடுதல் பாதிப்புகளை எதிர்நோக்க நேரிடும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ஜான் என்பி நூற்றி முப்பத்தி ஒன்று தசம் ஒரு சதவீதம், கால்கரி அல்டா எண்பத்தி ஒன்று தசம் ஆறு சதவீதம், வின்சர் ஒண்ட் அறுபத்தி ஒன்று தசம் ஏழு சதவீதம், கிச்சனர் கேம்பிரிட்ஜ் வாட்டர்லூ ஒண்ட் நாற்பத்தி மூன்று சதவீதம், பிரான்போர்ட் ஒண்ட் இருபத்தி ஏழு தசம் எட்டு சதவீதம், குயில்ப் ஒன்றாரியோ இருபத்தி நான்கு சதவீதம், சாகுனே கியூபெக் இருபத்தி மூன்று தசம் ஐந்து சதவீதம், காமில்டன் ஒண்ட் பத்தொன்பது தசம் எட்டு சதவீதம், ட்ராய்ஸ் ரிவியஸ் கியூ பதினெட்டு தசம் ஒன்பது சதவீதம், லெத்பிரிட்ஜ் அல்டா பதினைந்து தசம் ஏழு சதவீதம், பெல்வில் குயிண்டி பதினான்கு தசம் நான்கு சதவீதம், டிரம்மண்ட் வில்லே கியூ பன்னிரண்டு தசம் ஒரு சதவீதம், தண்டர் பே ஒண்ட் பதினொன்று தசம் இரண்டு சதவீதம், ஒஷாமா ஒண்ட் பதினோரு சதவீதம், அபோர்ட் ஸ்போர்ட் மிஷன் பிசி ஏழு தசம் ஆறு சதவீதம் என குறிப்பிடப்பட்டுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய samugam media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.